ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோவில் டென்த்தில் செகண்ட் யூனிட்டில் உள்ள இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இதோட ஹெட்டிங் பாருங்கள், தொகைநிலை தொடர்கள். ஆக்சுவலி தொகைநிலை தொடர்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, வேற்றுமை உறுப்புனா என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் வினை தொகையோட உறுப்புகள், அப்புறம் பண்பு தொகையோட உறுப்பு, இது ரெண்டுமே மூணுமே தெரிஞ்சால் போதும். இதோட தொகைநிலை தொடரோட டெஃபனிஷன் ப்ளஸ்ஸு அதோட வகைகள், அதாவது அதை வந்து ஆறாக பிரிக்கிறோம், அந்த இதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சொற்றொடர் அப்படின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் பாருங்க, நீர் பருகினான், வெண் சங்கு ஊதினான். அதாவது சொற்கள் பல தொடர்ந்து நின்று ஒரு பொருளை வந்து தரும், அதை தான் வந்து நாம சொற்றொடர் அப்படின்னு சொல்கிறோம். செகண்ட் ஒன் பாருங்க, தொகைநிலை தொடர். பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரும் இடையில் வேற்றுமை உறுப்புகளோ வினை பண்பு முதலியவற்றின் உறுப்புகளோ தொக்கி. தொக்கி அப்படின்னா மறைந்து வர்றது. ஓகேவா? மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அதை தொகைநிலை தொடர் என்று கூறுவர். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பெயர் சொல்லும் வினை சொல்லும் சேர்ந்து வரும்போது ரெண்டுத்துக்கும் இடையில வந்து வேற்றுமை உறுப்பு. வேற்றுமை உறுப்பு என்னென்ன அப்படின்னா ஐ, ஆல், கு, இன், அது, கண், இது எல்லாமே இந்த ஆறு வேற்றுமை உறுப்பு. அல்லது வினை தொகை. வினை தொகைனா இரு மூணு முக்காலத்தையும் காட்டுன்னு சொல்லுவோமா, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலத்தையும் போட்டுறதான் வினை தொகை. அப்புறம் பண்பு தொகை, பண்போட உறுப்பு ஆக, ஆகிய, அந்த பண்பு உறுப்பும் இந்த மூணுமே வந்து மறைஞ்சு வரும். இந்த மாதிரி மறைஞ்சு வர்றதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். எடுத்துக்காட்டு பாருங்க, கரும்பு தின்றான். இந்த கரும்பு தின்றான பிரிச்சு சொல்லும் போது நம்ம என்ன சொல்லுவோம், கரும்பை தின்றான் அப்படின்னு சொல்லுவோம். இதுல பாருங்க, ஐ அப்படின்றது வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு. இந்த இதுல என்ன மறைஞ்சு வந்திருக்கு, இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சி வந்திருக்கு. அதாவது மறைந்து அப்படின்னா தொக்கி. அப்ப மறைந்து வர்றதை என்ன சொல்லுவோம், தொகை அப்படின்னு சொல்லுவோம். அதனால இதை வந்து தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்றோம். இந்த தொகைநிலை தொடரை ஆறா பிரிக்கிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இந்த ஆறுமே வந்து தொகைநிலை தொடரோட வகைகள். இப்போ இந்த ஆறையும் நாம வந்து ஃப்ரீஃபாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, மதுரை சென்றார். இதை நாம விரிச்சு எழுதும்போது எப்படி சொல்லுவோம், மதுரைக்கு சென்றார். இதுல கூ பாருங்க, கூ அப்படின்றது வந்து நான்காம் வேற்றுமை உருபு. ஓகேவா? இந்த மாதிரி வேற்றுமை உருபு வந்து அந்த தொடர்ல வந்து மறைஞ்சு வரும். அதை விரித்து எழுதும்போது வேற்றுமை தொடர் வந்து வேற்றுமை தொகை உறுப்பு வந்து வரும். இதை தான் வந்து வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்றோம். வேற்றுமை தொகை உறுப்பு வந்து மொத்தம் ஆறு. ஐ, ஆல், கு, இன், அது, கண்.
ஓகேவா? ஆக்சுவலி வேற்றுமை தொகைக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எது படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொடுத்துருக்காங்க பாருங்க. இடையில் கூ என்னும் வேற்றுமை உருபு இல்லை, அது தொக்கி நின்று பொருளை தருகிறது. அதாவது மதுரை சென்றார் அப்படின்னு சொல்லி ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம விரிச்சு எழுதும் போதுதான் மதுரைக்கு சென்றார், அந்த கூ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இதை வந்து வேற்றுமை தொகை. அந்த கூ வந்து வேற்றுமை உறுப்பு ஆறு உறுப்புல ஒரு உறுப்பு தான் வந்து கூ, அதனால இது வந்து வேற்றுமை தொகை கொடுத்துருக்காங்க பாருங்க. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்புகள் ஐ, ஆல், கு, இ, ஐன், அது, கண் ஆகியவற்றுள் ஒன்றை மறைந்து வந்து பொருள் உணர்த்துவது வேற்றுமை தொகை எனப்படும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஆக்சுவலி இதுக்கே வந்து தனியாக ஒரு இலக்கணம் வந்து நம்ம ப்ரீவியஸில் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இது வந்து லோயர் கிளாஸ்லேயே நம்ம படிச்சிருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுல வந்து என்ன அப்படின்னா, மொதல் ஒண்ணுல வேற்றுமை தொகையில என்ன பார்த்தோம், வேற்றுமை உருபு மட்டும் மறைஞ்சு வந்துச்சு. இதுல வந்து உருபோட சேர்த்து அது என்ன தொழில், அதாவது இவன் செய்யறதுல என்ன பயன் அடைகிறாங்க, இந்த ரெண்டுமே வந்து மறைஞ்சு வரும். அதை தான் வந்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, தேர்ப்பாகன். இந்த தேர்ப்பாகனை நம்ம பிரித்து எழுதும் போது எப்படி சொல்றோம் அப்படின்னா, தேரை ஓட்டும் பாகன். இதுல ஐ பாருங்க, தேரை ஐ அப்படின்ற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இதோட பயன் என்ன, ஓட்டும், ஓட்டுதல் அப்படின்றது தான் இதோட பயன். ஓகேவா? இந்த மாதிரி வேற்றுமை உருபும் ஓட்டும் அப்படின்ற பயனும் பொருளை விளக்கும் பயனும் மறைந்து வந்துள்ளது. இப்படி ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைஞ்சு வர்றதை தான் நாம உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இதையும் நாம வந்து வேற்றுமை தொகை, ஏன்னா வேற்றுமை உருபு தான் இதுல வந்து நமக்கு மறைஞ்சு வருது, பிளஸ் அதோட பயனும் சேர்ந்து மறைஞ்சு வருது. வேற்றுமை தொகையில வேற்றுமை தொ வேற்றுமை உருபு மட்டும் என்ன ஆகும், மறைஞ்சு வரும். இதுல வந்து உருபும் அது தொழில் அந்த பொருள் செய்யும் பயனும் மறைஞ்சு வர்றதுனால இது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, தமிழ் தொண்டு. இதை நாம விரிச்சு பண்ணும்போது தமிழுக்கு செய்யும் தொண்டு அப்படின்னு சொல்லுவோம். இதுல பாருங்க கு, இந்த கு வந்து நான்காம் வேற்றுமை உருபு. ஓகேவா? இதுவும் பயன், என்ன செய் என்னது தொண்டு செய்யறாங்க, அதுதான் இதோட பயன். ஓகேவா? அதனால இதுவும் நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை.
ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, வினைத்தொகை. வினைத்தொகைனா நார்மலா என்னது? முக்காலத்தையும் காட்டும். நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இந்த மூன்றையுமே நமக்கு காட்டும். அதை தான் வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த காலத்தை காட்டுறது வந்து மறைவாக நமக்கு காட்டும். அதனால தான் வினைத்தொகை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? பாருங்க, காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகை எனப்படும். காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகையாகும். அதாவது பாருங்க, வீசு தென்றல். இதுல வீசு அப்படின்றது என்னது? ஒரு செயல். செயலை நாம என்ன சொல்றோம்? வினை. அதை தான் சொல்லியிருக்காங்க பாருங்க. வினை பகுதியை தொடர்ந்து, இதை வந்து நம்ம பகுதி விகுதின்னு பிரிக்கிறோம். பகுதி வந்து வீசு. ஓகேவா? வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது தென்றல். தென்றல்னா காற்று. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பெயர் சொல் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு வினையை வந்து பகுதியா கொண்டு ஒரு பெயர் வந்து சேர்ந்து ஒரு சொல் மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்ப வீசு தென்றல் அப்படின்றது ஒரு சொல் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். அடுத்து கொள்களிறு, இதுவும் வந்து ஒரு சொல். ஓகேவா? இது வந்து முக்காலத்தையும் காட்டும் அப்படின்னு சொல்றோம். எப்படின்னு பாருங்க, வீசிய தென்றல், வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல், இந்த மாதிரி இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலத்தையும் இது வந்து காட்டுது. அதே மாதிரி பாருங்க, கொள் களிறு. களிறு அப்படின்னா யானை. ஓகேவா? இதை வந்து எப்படி மூன்று காலமா காட்டுதுன்னு பாருங்க. கொன்ற கணிறு, கொள்கின்ற கணி களிறு, கொள்ளும் களிறு, இந்த மாதிரி மூன்று காலத்தையும் காட்டுது. இதுதான் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா வினை தொகை அப்படின்னு சொல்றோம். நார்மலா வந்து வினை தொகை அப்படின்னா இது வந்து முக்காலத்தையும் உணர்த்தும். லாஸ்ட் வந்து பெயர்கள் வந்து, அதாவது வினையை தொடர்ந்து பெயர் வந்து ஒரு சொல்லா நமக்கு இருக்கும். இதுதான் வந்து வினைத்தொகை. ஷார்ட்கட் அப்படின்னா அதை நீங்க வந்து முக்காலத்தை உணர்த்துதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஊறுகாய். இப்போ ஊறுகாய் வந்து நமக்கு ஒரு சொல், அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஓகேவா? இதை வந்து முக்காலத்தையும் காட்டுமா? காட்டும். இது வந்து வினைத்தொகை. ஊறும் காய், ஊறிய காய், ஊறுகின்ற காய். ஓகேவா? ஸோ இது வந்து வினைத்தொகை. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பண்பு தொகை. பண்பு தொகை அப்படின்னா என்ன? ஒரு பொருளோட பண்பை குறிக்கிறத தான் வந்து பண்பு பெயர் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஓகேவா? இந்த பண்பு தொகை அப்படின்னா பண்பு தொகையில பண்பு பெயரை நம்ம பிரிச்சு எழுதும்போது மை அப்படின்ற ஒரு பண்பு எழுத்து மை அப்படின்ற ஒரு எழுத்து வந்து மறைஞ்சு வந்திருக்கும். அதோட பண்போட உருபு என்னென்னா ஆகிய, ஆன அப்படின்ற ரெண்டு உறுப்பும் வந்து மறைஞ்சு வந்திருக்கும். இதை தான் வந்து நாம பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். செங்காந்தாள், இதை வந்து நம்ம பிரிக்கும் போது எப்படி பிரிக்கும்? செம்மை கூட்டல் காந்தாள் அப்படின்னு பிரிப்போம். பட் இதை விரிச்சு எழுதும் போது எப்படி எழுதுறோம்? செம்மையாகிய காந்தல் அப்படின்னு சொல்லி எழுதுறோம். ஓகேவா? இதுல பாருங்க, மை அப்படின்ற ஒரு எழுத்தும் விகுதி, அதாவது மை விகுதியும் ஆகிய அப்படின்ற பண்பு உருபும் வந்து மறைஞ்சு வந்திருக்கு. நார்மலா பண்பு தொகை அப்படின்னா ஒரு சொல்ல பிரிச்சு எழுதும்போது மை அப்படின்ற விகுதி வந்து வரணும். அப்படி வந்துச்சுனாலே அது வந்து பண்பு தொகை. இதுதான் அதோட ஷார்ட்கட். இப்ப பாருங்க, வட்ட தொட்டி. இதுல பாருங்க வட்டமான தொட்டி. இதுல பாருங்க ஆன அப்படின்ற ஒரு பண்பு உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. இது பாருங்க இன்மொழி. இதை வந்து எப்படி பேசுவோம், எப்படி பிரிப்போம்? இனிமை கூட்டல் மொழி. இதுல பாருங்க மை அப்படின்ற விகுதி வந்து மறைஞ்சு வந்திருக்கு. இதை விரிச்சு எழுதும்போது இனிமையான மொழி, ஆன அப்படின்ற பண்பு உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இது வந்து பண்பு தொகை. அடுத்து பாருங்க, இரு பெயரொட்டு பண்பு தொகை. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உறுப்பு தொக்கி வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே பொது பெயர் சிறப்பு பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இப்ப பாருங்க, இதுல மார்கழி திங்கள், இதுல எது பொது பெயர் அப்படின்னா திங்கள் அப்படின்றது பொது பெயர். ஏன்னா திங்களை வந்து இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல திங்கள் அப்படின்றது பொது பெயர். நெக்ஸ்ட் ஒன்ல பாருங்க, சாரை பாம்பு. இதுல பொது பெயர் என்ன? பாம்பு. ஏன்னா பாம்புல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பட் அதனால பாம்பு அப்படின்றது பொது பெயர். இதுல சிறப்பு பெயர் அப்ப என்னவா இருக்கும்? மார்கழி. மார்கழி திங்கள்ல மார்கழி சிறப்பு பெயர். மார்கழி மாதம், அதாவது பன்னிரெண்டு மாதங்கள்ல மார்கழியை மட்டும் நாம குறிப்பிட்டு சொல்றோம். அதனால மார்கழி அப்படின்றது சிறப்பு பெயர். ஏன்னா மார்கழி மாசம் ஏன் வந்துச்சு, ஏன் அதை மார்கழின்னு சொல்றோம் அப்படின்னா ரொம்ப குளிர் அடிக்கும். ஸோ அதனால மார்கழி மாசம்னு சொல்றோம். அது மாதிரி பாருங்க, சாரை பாம்பு. சாரை பாம்பு அப்படின்றது பாம்புகள்லே ஒரு பிரிவு. ஓகேவா? அதுதான் சாரை அப்படின்றது சிறப்பு பெயர். இந்த மாதிரி சிறப்பு பெயரும் பொது பெயர் பின்னாடியும் வந்து இதுல ஆகிய அப்படின்ற பண்பு உறுப்பு வந்து மறைஞ்சு வரணும். இந்த மார்கழி திங்கள் அப்படின்றத நாம நடுவுல மார்கழி ஆகிய திங்கள் அப்படின்னு பிரிச்சு எழுதலாம். அதை மாதிரி சாரை பாம்பு அப்படின்றத சாரை ஆகிய பாம்பு அப்படின்னு பிரிச்சு பொருள் சொல்லலாம். இந்த மாதிரி சிறப்பு பெயர் முன்னாடி, பொதுப்பெயர் பின்னாடி, நடுவுல வந்து ஆகிய அப்படின்ற உவம உறுப்பு வந்து மறைஞ்சு சாரி பண்பு உறுப்பு மறைஞ்சு வர்றதை வந்து என்ன சொல்றோம்? இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க உவமை தொகை. உவமை தொகை இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சது. உவமை, உவமேயம், உவம உருபு இப்படி மூன்று இருக்கும். அந்த மூன்றுல போல, போன்ற அப்படின்ற உவம உருபு வந்து மறைஞ்சு வர்றதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? உவம, உவமை தொகை அப்படின்னு நாம சொல்றோம். ஓகேவா? இந் இதுல எடுத்துக்காட்டு பாருங்க, மலர்கை. மலர்கை இதுல போன்ற அப்படின்றதான் உவம உறுப்பு. இதை நம்ம விரித்து சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? மலர் போன்ற கை அப்படின்னு சொல்லுவோம். இதுல மலரை வந்து நாம எடுத்துக்காட்டா வச்சுக்கிறோம். கை அப்படின்றது உவமேயம். அதாவது எதை உவமைப்படுத்துறோம்? மலரை கைக்கு வந்து உவமைப்படுத்துறோம். ஓகேவா? இதுல போன்ற அப்படின்ற உறுப்பு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இது வந்து உவமை தொகை. ஓகேவா? இதுல பாருங்க, தொகைநிலை தொடர்கள் ஆறு வகைப்படும். அதை வந்து நமக்கு டயக்ராம்ல கொடுத்துருக்காங்க. வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை, வேற்றுமை தொகை. ஓகேவா? அடுத்து பாருங்க உம்மை தொகை. உண்மை தொகைனா ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். ரெண்டு சொல்லுக்கு இடையில உம் அப்படின்ற இடைச்சொல் வந்து என்ன செய்யும்? மறைஞ்சு வரும். இதை தான் வந்து உவமை உம்மை தொகை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? உம்மை தொகை வந்து எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் ஆகிய நான்கு அளவு பெயர்கள்ல தொடர்ந்து வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, அண்ணன், தம்பி, தாய், சேய். இதை பிரிச்சு எழுதும்போது அண்ணனும் தம்பியும் தாயும் சேயும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து சொல்லுவோம். ஓகேவா? இந்த ரெண்டுத்துலையுமே வந்து உம் உம் இதுலயும் பாருங்க தாயும் சேயும். உம் அப்படின்றது என்னவா இருந்திருக்கு? மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இது வந்து உம்மை தொகை. அடுத்து பாருங்க அன்மொழி தொகை. அன்மொழி தொகைனா ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்ம ப்ரீவியஸாக ஃபைவ் பார்த்தோமா? என்னென்ன பார்த்தோம்? வேற்றுமை பார்த்தோம், வினைத்தொகை பார்த்தோம், பண்பு தொகை பார்த்தோம், உவமை தொகை பார்த்தோம், உம்மை தொகை பார்த்தோம். ஓகேவா? இந்த இதுல உள்ள உறுப்புகள், உவமை உறுப்புகள், வேற்றுமை உறுப்புனா ஆறு பார்த்தோமா? ஐ ஆல்கு அன் இன் கண். ஓகேவா? அது இன் கண், இந்த ஆறு உறுப்பு. வினை உறுப்பு பார்த்தோமா? மை விகு சாரி வினை உறுப்புனா இறந்த காலத்தை காட்டும் அந்த வினை உறுப்பு பார்த்தோமா? அடுத்து பண்பு தொகை ஆக ஆகிய. உவமை தொகையில என்ன பார்த்தோம்? ஓம உறுப்பு வந்து மறைஞ்சு வரும். அது என்னது? போன்ற. உண்மையில என்னது? உம் அப்படின்றது மறைஞ்சு வரும். ஓகேவா? இந்த அஞ்சுமே வந்து இல்லாம வேறு சொல் வந்து மறைந்து வருவதுதான் அன்மொழி தொகை அப்படின்னு நாம சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். சிவப்பு சட்டை பேசினார். இதுல பாருங்க, சிவப்பு சட்டை, சட்டை வந்து பேசவே பேசாது. இதை நம்ம விரிச்சு சொல்லும் போது என்ன சொல்லுவோம்? சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார். இதுல எது மறைஞ்சு வந்திருக்கு? இந்த நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தா அஞ்சு உருவுமே மறைந்து வரல.
ஓகேவா? நமக்கு என்ன வந்திருக்கு பாருங்க, அணிந்தவர் அப்படின்னு ஒரு சொல் வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி மேலே உள்ளாத தொடர்ல உள்ள உறுப்புகள் எதுவுமே இல்லாம வேறு ஒரு சொல் மறைஞ்சு வர்றதை தான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்றோம். ரெண்டாவது பாருங்க, முறுக்கு மீசை வந்தார். இது வந்து என்னது? இதுல என்ன மறைஞ்சு வந்திருக்கு? முறுக்கு மீசை. மீசை எப்படி வரும்? நம்ம அதை விரிச்சு சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? முறுக்கு மீசை உடையவர் வந்தார், அல்லது முறுக்கு மீசை வச்சிருக்கவங்க வந்தாங்க, அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இதுல உடையவர் அப்படின்ற இது மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இதனால அன்மொழி தொகை. புரியுதா? அன்மொழி தொகை அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம அஞ்சு இது பார்த்தோம் இல்லையா, அந்த உறுப்புகள் எதுவுமே இல்லாம எல்லாமே வேற ஏதோ ஒண்ணு மறைஞ்சு வர்றது தான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த லெசன் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது குரீஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். Thank you.